நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதி வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீட்டில் கூட்டு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரைடு விட்டுட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் சார், என்னோடய ஹஸ்பண்ட் வந்துடுவார், கண்டிப்பாக வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, சனி ஞாயிறு வந்து கோர்ட் லீவு, உங்களை உடனே ரிமாண்ட் பண்ணணும், உடனே கிளம்புங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஸ்வேதா வந்து வராங்க. என்ன இன்ஸ்பெக்டர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மேடம் என்னமோ ஹஸ்பண்ட் வந்து வந்தார், நான் தான் குற்றவாளியை கண்டுபிடிக்க போகிறேன்னு போனார், இன்னும் ஆளை காணோம், இங்கே வேறு ரிமாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அப்போனா உடனே அதுக்கான வேலையை பாருங்கள், தப்பு பண்ணவங்க யாருமே தப்பிக்கக்கூடாது இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதாம்மா உடனே அவங்களுக்குள்ள இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு லேடிஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு இவங்களை வந்து உடனே வந்து வண்டியில் ஏற்றுங்க கூட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கோர்ட்டுக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்க வண்டியில் ஏற்றுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து டிஎஸ்பிகிட்டேருந்து கால் வருது. கால் கால் எடுத்தோடனே சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னையா பண்ணி வச்சிருக்க, அந்த பாரதின்னு ஒரு பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் ஆமாம் சார் அவங்க தான் குற்றவாளி, இந்த கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னையா நீ இப்படி எதையுமே விசாரிக்காமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன் மேலே ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க, நாங்கள் தான் பணத்தை ஆட்டையை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னம்மா நீ என்னடானா அந்த அம்மாவை கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு போய் நிற்க வைக்க போகிறேன்னு சொல்கிற, ஒழுங்கா அவங்க ரிலீஸ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி வந்து டிஎஸ்பி திட்டுறாரு. ஆ சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா பாரதியை உட்கார வச்சுருந்தாங்களா அந்த காரை வந்து காணும். எல்லாருமே தேடி பார்க்காங்க, காரங்க காரங்கன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து எல்லோரும் போய் தேடுங்க, காரை வேறு காணும், அங்கே டிஎஸ்பி வேறு திட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து காரில் வந்து பாரதி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கார் வேறு பக்கமாக போய்கிட்டு இருக்கு. பாரதிக்கு வந்து டவுட் வந்துடுது, என்ன கோர்ட்டு வேறு பக்கம் இருக்குது, கார் வேறு பக்கம் போய்கிட்டு இருக்குது, இவங்க நம்ம என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உடனே கார் நிப்பாட்டுங்க, இப்போ நிப்பாட்டெல்லாம் நான் ஏதாவது பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்தில் ஒரு ஏட்டையா மாதிரி உட்காந்துருக்காரு. அவர் வந்து சொல்கிறாரு, ஏம்மா இப்போ அமைதியாக இருக்க போகிறே என்ன வேணும், என்னை வந்து உன்னை கொண்டு போய் கோர்ட்டுக்கு கொண்டு போக சொல்லியிருக்காங்க, நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்களை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்லை, உடனடியாக என்னை இறக்கி விடுங்க, இல்லைன்னா நான் கத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. கத்திடுவாங்க, கற்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன் எடுத்து தலையில் வச்சிடுறாங்க. அமைதியாக வரணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் பாரதி கூட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு, இங்கே பாருமா உங்களுக்கு எது வேணால் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டுக்கோ, என்னை கொண்டு வந்து இங்கே விட சொன்னாங்க, நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மூணு போலீஸ்காரங்க வந்து கிளம்பிடுறாங்க காரில். இங்கிட்டு வந்து நம்ம பாரதி வந்து சார் எதுக்கு சார் என்னை கூட்டு வர சொன்னீங்க, கோர்ட்டுக்கு தான் கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க, அதை விட்டுட்டு இங்கே எதுக்கு கூட்டு வரேன்னு சொல்லியிருக்கீங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளோதான் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. அது பார்த்தா ஆதி ஆதி வந்து இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டு ஜம்முன்னு நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன ஆதி இப்படி பண்ணுறீங்க, நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருப்பீங்க மனசில், அதனால் உங்களுக்கு வந்து சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. உடனே ஓடி வந்து ஆதி பாரதி ரெண்டு பேர் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பேக்ரவுண்ட் வந்து லவ் சாங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி வந்து பாரதியை வாங்க பாரதி நம்ம வந்து வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க.
வீட்டில் வந்து போனவுடனே வீட்டில் வந்து ஆதி பாரதி வர்றதை பார்த்தோன்னே குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்னடா அவ ரிலீஸ் ஆகி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. தமிழ் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க ஆதியை. அப்பா என்னப்பா போயிட்டு ஒரு வாரம் ஆகுன்னு சொன்னீங்க, ஆனால் போனால் சீக்கிரமே வந்துட்டீங்களே, அதுக்குள்ளே உங்கள் டூர் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் கேட்குறாங்க. ஆமாப்பா ஆமாம் தமிழ், போகிறது நம்ம வேறு ஒரு விஷயமா போனோம், ஆனால் வேறு ஒரு விஷயம் நடந்துருச்சு, டூர் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி ஃப்ரெண்ட் வாங்க எனக்கு பயங்கரமாக பசிக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இதில் தப்பா சப்பாத்தி எல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பவானி வந்து வராங்க. ஆதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்க சித்தி நீங்களும் உட்காருங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கிட்டு சாரதா வராங்க. ஏ ஆதி என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவன் சித்திக்கு பதில் கேட்டால் பதில் சொல்ல மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பதில் சொல்ல சொல்கிறீங்க, என்னென்னு கேள்வி கேட்டால் தானே பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி மேலே என்ன என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க, அதாவது பத்து லட்ச ரூபாய் திருடி கொண்டு போய் அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து சொல்லியிருக்கா. அதையும் மீறி அவளை இங்கே கூட்டு வந்து வீட்டில் நிப்பாட்டி வச்சுருந்தேன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா கேட்காங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, என்ன அர்த்தமா, அவங்க வந்து தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு, பாரதி வந்து தப்பு பண்ண மாட்டாங்கன்னு எனக்கும் தெரியும், எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்போ வந்து உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு போலீஸில் அவங்களே சரணடைஞ்சிட்டாங்க, அதனால் இந்த விஷயத்தை வந்து இதோட நிறுத்திக்கலாம், இது மேலே யாரும் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிப்பா விட முடியும், உண்மையான குற்றவாளி யார், அப்போனா யார் தான் காசை திருடுனது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, அம்மா அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்ல, உண்மையான குற்றவாளி யாருன்னு எனக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இந்த ஒரு டைம் தான் அவங்கள வந்து நான் வந்து வார்னிங் பண்ணி விடுறேன், இதுக்கு மேலே அவங்க வந்து தேவையில்லாமல் பாரதி ரூட்லேயோ இன்னொரு ரூட்லேயோ கிராஸ் பண்ணாங்கன்னா நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு பாரதியை வந்து மாசா உட்காந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தவொடனே எல்லாருக்குமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அம்மா அம்மா எனக்கு ஒரு கதை சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. உனக்கா ஒரு கதை சொல்கிறேன் பாரு, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம், அந்த ராஜாவை சுற்றி ஊரில் உள்ள எல்லாருமே கெட்டவங்களாவே இருந்தாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளை தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா சொல்லுமா அதுக்கு மேலே என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்போ பார்த்தாலுமே அந்த ராஜாவை வந்து குடைச்சல் கொடுக்கணுன்னே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ராஜாவுக்கு ஒரு ராணியும் ஒரு சின்ன குழந்தையும் வந்தாங்களாம். அவங்க வந்த பிறகு அந்த ராஜாவை அவங்களால எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சாரதா ஃபேமிலி எல்லாருமே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பாரதி வந்து சொல்கிறாங்க, சரி ராஜாவை தான் ஒன்றும் சொல்ல முடியல, அந்த ராணிவா ஏதாவது செய்வோம்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க. ஆனால் ராணிக்கு ஒன்றுனா ராஜா பயங்கரமாக வந்து நிற்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஆதி வந்து சட்டக்காலெல்லாம் தூக்கி விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே எல்லாருமே ஷாக் ஆகிடுது. உடனே நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, என்ன பாரதி கதையெல்லாம் ஒரு மாதிரி போகுது, எங்களையே சொல்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பொதுவாக கதை தான் சொன்னேன், அது உங்கள் நினைஞ்சு உங்கள் நெஞ்சு வந்து குறுகுறுக்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவம் வந்துடுது. அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி வந்து அந்த இடத்துல மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம ஸ்வேதா வந்து கூப்பிட்றாங்க, மாமா அவங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதியும் சொல்கிறாரு, ஆமாம் ஸ்வேதா நானும் உங்ககிட்ட ஒன்று பேச நினச்சேன் அப்படின்னு சொன்னோடனே, என்ன மாமா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ சின்ன வயசுலேருந்து என் மேலே ஆசைப்பட்ட, அது கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் சொந்தம் பிரிஞ்சு போகக்கூடாது, நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் உண்மையான காதல் எதுன்னு எதுன்னு என்னதுன்ட்டு எனக்கு வந்து பாரதி தான் புரிய வச்சாங்க. இப்போ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கேன். இனிமேல் வந்து நான் வந்து எனக்கு ஒரே ஒரு ஒய்ஃப் தான், அது பாரதி மட்டும்தான், தேவையில்லாம மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஸ்வேதாக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.